ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா. நேற்று சன் நியூஸ் தொலைக்காட்சியில கேள்விக்களம் நிகழ்ச்சியில பங்கேற்றேன். 2026 சட்டமன்ற தேர்தல் களம் திராவிட முன்னேற்ற கழகத்தோட மோதப்போவது யார், திரு மு.க. ஸ்டாலின் அவர்களை எதிர்கொள்ள போவது யார் அப்படிங்கிற கேள்விகளோட பொதுவாக தேர்தல் களம் பற்றி ஒரு உரையாடலாக அது இருந்தது. அந்த நிகழ்ச்சியில குணசேகரன் நெறிப்படுத்தினாரு. ஐயநாதன், MC Rajan பத்திரிகையாளர்கள், நான் 3 பேர் பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகராக வில்சன், அப்புறம் ரவீந்திரன் துரைசாமி, 5 பேரும் பங்கேற்றோம். பெரும்பாலும் வில்சன் தவிர மற்ற எல்லாருமே வந்து திமுக அணி வலுவாக இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை சொன்னாங்க. எந்த மாதிரி அந்த அணி சேர்க்கை இருக்கும், விஜய் வந்து அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள போய் சேர்வாரா, இல்ல தனியாகவே போட்டியிடுவாரா, இல்ல அவருக்கென்று சில கூட்டணி கட்சிகளை அமைத்துக் கொண்டு போட்டியிடுவாரா என்பது போல உரையாடல் இருந்தது. பொதுவாக எல்லாருமே சொன்ன கருத்து 2026 தேர்தல் களம் திரு மு.க. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ், மு.க. ஸ்டாலினும் மற்றவர்களும் அப்படின்னு தான் நிக்குது. அந்த மற்றவர்கள் சேர்ந்து இருக்காங்களா தனித்தனியா இருக்காங்களாங்கிறது தான் பிரச்சனை. ஒரு பக்கம் திமுக அணி வந்து 2019, 2021, 2024 மூன்று முக்கியமான தேர்தல்களை வெற்றி சூடிட்டு இப்போ அதே மாதிரி இந்த நொடி வரைக்கும் நீடிக்கிறாங்க. அந்த கூட்டணி வலிமையாக இருக்கு. தலைவராக மற்றவர்களோடு ஒப்பிடும் போது மு.க. ஸ்டாலின் வலிமையாக இருக்கிறார். இப்படி பல்வேறு காரணங்களாக ஆட்சியில பரந்த மக்களை சென்றடையக்கூடிய பல திட்டங்கள் இருக்குது. இது தவிர ரோடு, மழை காரணமாக ரோடுல டேமேஜ், தண்ணி தேங்குறது, அல்லது வேறு ஏதாவது அரசு அலுவலகத்துல போகும்போது வேலைகள் நடக்கல, காலதாமதம் வந்து ஊழலுக்கு வழிவகுக்குது, சின்ன வேலையா இருந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு பணம் கொடுக்காம முடியல, இப்படி சில சில காரணங்களை சொல்லி அரசுக்கு எதிராக ஒரு அதிருப்தி இருக்குன்னு ஒரு கருத்தோட்டத்தை மக்கள் மத்தியில சொல்றாங்க. இந்த நிகழ்வுகள் வந்து முற்றிலும் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. இந்த நிகழ்வுகள்ல பாதி உண்மை இருக்கலாம், பாதி மாறி இருக்கலாம். ஆனா 100% இப்படிதான் இருக்குன்னு ஒரு நேரேட்டிவை செட் பண்றதுக்கு முயற்சி செய்யறாங்க. அது அவ்வளவு தூரம் சரியானது இல்லை. அது போக அரசியல் ரீதியாக இதையெல்லாம் பார்க்க போகும்போது இது போன்ற நெருக்கடிகள் காரணமாக, இது போன்ற சில தவறுகள் காரணமாக அதிருப்தி ஒரு பக்கத்துல இருந்தாலும் அதே பக்கம் வந்து தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு என்னென்ன ஆபத்து வந்திருக்குது, தமிழ்நாட்டின் அரசியல் களம் எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் மனித வாழ்க்கை வந்து அமைதியாகவும் நல்லிணக்கமாகவும் இருக்குமா, இல்ல குழப்பமாகவும் பதற்றமாகவும் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி பல்வேறு கேள்விகளோடு வேறு சில ஆபத்துகள் நம்மை சூழ்ந்து இருக்குங்கிறதையும் மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அதிருப்தியே இப்ப சில விஷயங்கள்ல இருந்தா கூட அந்த அதிருப்தியை தாண்டி இந்த அரசியல் காரணிகள் வந்து ஒரு ரோல் பிளே பண்ணும். அவங்க வந்து தங்களுடைய அதிருப்தியை வாக்குகளாக மாற்ற மாட்டார்கள், திமுகவுக்கு எதிரான வாக்குகளாக மாற்ற மாட்டார்கள். ஆட்சியை விட்டு கீழே இறக்கியே ஆகணும் அப்படின்னு 91 96 அதிமுக ஆட்சிக்கு பிறகு ஜெயலலிதாவை இறக்க வேண்டும் என்ற மக்களிடத்தில் இருந்த வேகத்தை போல இப்போது எந்த வேகமும் இல்லை அப்படின்றது பலருடைய அங்க மெஜாரிட்டியான ஒப்பீனியனாக இருந்து. இருந்தாலும் ரவீந்திரன் துரைசாமி சொன்னது இன்னொரு முக்கியமான செய்தி. அவர் வந்து முதலாவது இருக்கக்கூடிய திமுகவுக்கும் இரண்டாவது வரக்கூடிய ஒரு கூட்டணிக்கும் இடையில உண்டான வேறுபாடு, வாக்கு விகிதத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடு இரட்டை இலக்கத்தில் இருக்கும், குறைந்தபட்சம் 10% இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. 10% இடைவெளி இருக்கும் என்றால் 230ல இருந்து 34 தொகுதி வரைக்கும் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும் அப்படிங்கிற அளவுக்கு தான் அவர் சொல்ற லைன் இருக்கு. அது கிட்டத்தட்ட முதலமைச்சருடைய 200 பிளஸ், அப்புறம் கடைசியாக ஒரு கூட்டத்துல 234லயும் ஜெயிச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொன்னது. இப்படி பல்வேறு செய்திகளையும் அதுக்குள்ள சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கு. சரி, அதிமுக ஏற்கனவே ஒரு வீடியோல சொன்னதுதான் திரும்பவும் சொல்றேன். அதிமுக, பாஜக, தவெக, நாத்தக எல்லாமே வந்து திமுக எதிர்ப்புல தானே இருக்கு. ஆனா ஏன் ஒன்றுபட முடியல அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சர்வைவல் பிரச்சனை, அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோ பிரச்சனை, அவங்களுக்குள்ள யாரு சிஎம்ங்கிற பிரச்சனை, ஆட்சியில் பங்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களாங்கிறது பிரச்சனை, இப்படி பல்வேறு உள்ளுக்குள்ள முரண்பாடுகள் இருக்கு. அந்த முரண்பாடுகள் காரணமாக அந்த கூட்டணி எல்லாரும் ஒரே அணியில சேர முடியுமாங்கிறத ஒரு கேள்வியாக இருக்கு. அதையெல்லாம் தாண்டி தீர்வே கண்டு எல்லாரும் ஒண்ணு போல இருந்தாலும் சீமான் அதுக்குள்ள வரல, அவர் தனியாகத்தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டாரு. அப்ப சீமான் இல்லாம இவங்க 3 பேரும் தனியாக நின்றார்கள், ஒரே அணியாக நின்றார்கள் என்றாலும் அதுவும் அதுக்கு தகுந்த மாதிரி திமுகவும் தங்களுடைய உத்திகளை மாற்றிக்கொள்ளும். அவர்களிடத்துல கூட்டணிக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடியவர்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறார்கள். இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டார் என்றால் விஜய் தற்கொலை செய்து கொண்டதற்கு சமம் அப்படின்னு டிடிவி தினகரன் நேற்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வீழ்த்தப்படுவார் தேர்தல்ல, அவரை வீழ்த்தும் அணியில் அமமுக இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்கும் வந்து ஏற்கனவே ஓபிஎஸ் வந்து திமுகவோடு ஒரு உறவுக்கான கதவை திறந்து வைத்திருக்கிறார். இப்ப தினகரனும் திறந்து வைத்திருக்கிறார், பிரேமலதாவும் திறந்து வைத்திருக்கிறார். வரிசையாக பாட்டாளி மக்கள் கட்சியில டாக்டர் ராம்தாஸ் தலைமையிலான பிரிவு இந்த பக்கத்துல வருவதற்கு விருப்பமாக இருக்கும் என்று நம்பலாம். இப்படி பல்வேறு, அது தவிர தனி நபர்களாக ஜான் பாண்டியன், தனியரசு, ஏசி சண்முகம் போன்றவர்கள் ஒருவேளை பிஜேபி அணியிலிருந்து. தனியரசு அங்க இல்ல. தனியரசு, கருணாஸ், அன்சாரி அந்த 3 பேரும் 16 to 2021 எப்படி இருந்தாங்களோ, அதே அதிமுகவோடு எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இப்போ உதயசூரியன் சின்னத்துல போட்டியிடுவதற்கு சம்மதிச்சு இந்த பக்கம் வரலாம். அதுல யாருக்கு அகாமடேஷன் கிடைக்குது கிடைக்கலங்கிறது கடைசியில தான் பார்க்கணும். ஆனா ஆதரவு கொடுக்கக்கூடிய நிலையில அவங்க எல்லாருமே இந்த பக்கம் வந்திருக்கிறாங்க. ஓபிஎஸ், தினகரன் அவங்களும் இந்த பக்கம் ஒரு சாஃப்ட் கார்னரை காட்டுறாங்க, பிரேமலதாவும் காட்டுறாங்க. இது எல்லாமே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளோட சேர்த்து இவங்களையும் எப்படி அகாமடேட் பண்ண போறாரு? எவ்வளவு பேர் அகாமடேட் பண்ணிட்டு 130 140 சீட்டு ஜெயிச்சாலும் எல்லாமே 100% ஸ்ட்ரைக்கிங் ரேட்டுன்னா அல்லது 90% ஸ்ட்ரைக்கிங் ரேட்டுன்னா அப்பவும் திமுகவுக்கு தனிப்பெரும்பான்மை கிடைக்கத்தான் செய்யும். அதற்கு ஒரு வாய்ப்பு இருக்காங்கிறதையும் அவங்க நினைக்கிறாங்களான்னு பார்க்கணும். 2004 எல்லா அரசியல் கட்சிகளும் பிஜேபியையும் அதிமுகவையும் தவிர எல்லா அரசியல் கட்சிகளும் ஒரே பக்கத்துல வந்து நின்னதுனால 40 தொகுதிகள்லையும் திமுக வெற்றி பெற்றதை போல எல்லா அணிகளையும் இங்க கொண்டு வந்து இப்பவும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. 234 வெற்றி பெறுகிறார்களாங்கிறத கூட பார்க்கலாம். அது ஒரு பாசிபிலிட்டி தான். இருந்தாலும் முன்னாள் அமைச்சர்கள், பணபலம் பொருந்தியவர்கள், கட்சியின் தலைவர்கள், முன்னாள் முதலமைச்சர் போன்ற கேண்டிடேட் இருக்காரு, மாபெரும் ஸ்டார் இருக்கிறாரு. இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்து அந்த பக்கத்துல வெயில் பண்ணுது. எத்தனை சீட்டு ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதிரிலாம் நடந்ததுன்னா அவங்க ஒரு பக்கம் வலிமைப்படுத்தினாங்கன்னா இவங்க ஒரு பக்கம் வலிமைப்படுத்துவாங்க அப்படிங்கிறது செய்தி. இதுல இஷ்யூஸ்ன்னு அங்க அவங்களுக்கு ஹிச்சஸா இருக்கிறது வந்து சிஎம் கேண்டிடேட், கூட்டணி அமைச்சரவை, தொகுதி பங்கீடுல உண்டான பிரச்சனைகள் அதெல்லாம் தான். அது ஓகே. அவங்க என்ன சொல்றாங்க, எல்லாரும் திமுகவை ஆதரிக்கக்கூடியவர்கள் இந்த கூட்டணி உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக அதுல இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் பற்றி பேசுறாங்கன்னு சொல்றாங்க. அப்படி இல்லை, தடைகளை பற்றி பேசுவது உருவாகிவிடக் கூடாது என்பதற்காக இல்லை. இது ஃபைட்டே இல்லாம நடக்கிற தேர்தலுக்கு இப்போ ஒரு ஃபைட் வந்ததுன்னா சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். ஆனா அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருக்கிறதாக எந்த பாசிட்டிவ் வைப்பும் அதிமுக பாஜக வட்டத்துல இல்ல, விஜயினுடைய வட்டத்திலையும் இல்ல. இப்ப சிபிஐ வந்து இனிஷியலாக கரூர் தொடர்பாக எடுத்த விசாரணையிலையும் வெவ்வேறு வேறு விதமான செய்திகள் தான் வருது. மாநில அரசே பெட்டர்னு நினைக்கக்கூடிய நிலைமைக்கு கூட ஒரு வேளை போகலாம். அப்படி ஒரு சூழல்ல விஜய் கடைசியாக இந்த கூட்டணிக்குள்ள வருவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் பார்க்கலாம். அது நடக்கும்போது பேசலாம். இப்போதைக்கு அந்த மாதிரி இல்லை. அதுல இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்குங்கிறதோட தான் அந்த பிரச்சனை இருக்கு. அந்த மாதிரி பார்க்கும்போது 2026 சட்டப்பேரவை தேர்தல் களத்துல ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல அதர்ஸ் சேர்ந்து இல்லாத சூழல்லையும் ஸ்டாலினுக்கு அட்வான்டேஜ், சேர்ந்து இருந்தாலும் அது வந்து வெற்றி பெறுவது போல ஒரு தோற்றம் சிலருக்கு கிடைக்கலாம். அந்த தோற்றமும் கூட விஜய் ரசிகர்களுடைய ஆக்ரோஷமான பிஹேவியர்ல இருந்து கிடைக்கக்கூடியதுதான். அது எப்போ வரைக்கும் அது அப்படியே இருக்கும். தனியாக விஜய் நிற்கிற வரைக்கும் அப்படியே இருக்கும். அதுக்கு வேறொருவரை சிஎம் ஆக்குவதற்கு வேலை செய்யறோம்னா இதே மாதிரியான வேகம் இருக்குமாங்கிறது தெரியல. இப்படி பல்வேறு சிக்கல்கள் அதுக்குள்ள இருக்கு. அதுல தினகரன் சொன்ன ஒரு விஷயம்தான் முக்கியமானது. அவர் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தும் கூட்டணியில நான் இருப்பேன், அவரு எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கொண்டால் விஜய் தற்கொலை செய்தது என்பதற்கு சமம், அரசியல் தற்கொலைன்னு சொல்றாரு. அப்படித்தானா அப்படிங்கிற கேள்வியும் அந்த நிகழ்ச்சிக்குள்ள வந்தது. அது நான் ஆமான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா டால் கிளைம்ஸோட கட்சி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலில் நீங்க உங்க டால் கிளைம்ஸ் அப்ரூவ் பண்றதுக்கு முயற்சி பண்ணி அதில் கிடைத்த அனுபவங்களில் இருந்து அதுக்கப்புறம் கூட்டணி அப்படிங்கிற முடிவுக்கு போனீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும். விஜயகாந்த் 2 தேர்தல்களுக்கு பிறகு போனாரு, கமல் ஒரே தேர்தலோட போயிட்டாரு. இப்படி புரிந்து கொள்ளலாம். அந்த விஜயகாந்த் அரசியலுக்கு வரும்போது ஜெயலலிதா சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் நான் அந்த நிகழ்ச்சியில குறிப்பிட்டேன். ஏற்கனவே உங்களோட பேசும்போது நான் சொல்லியிருக்கிறேன் நினைக்கிறேன். இன்ஸ்டன்ட் காஃபி தயாரிக்கலாம், அந்த கஷ்டம் இல்லை, இன்ஸ்டன்ட் லீடர்ஸ் அப்படி உருவாக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் இப்போ இந்த பிரச்சனையிலே அதிமுக ஆனா இன்ஸ்டன்ட் லீடர்ஸை விரும்புகிறது. அவர்களுக்கு கட்டுப்பட்டு அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு கூட்டணிக்குள்ள வந்தால் ஏற்றுக்கொள்கிறது, இல்லை என்றால் ஏற்றுக்கொள்வது இல்லை அப்படிங்கிறது தான் அதுக்குள்ள இருக்கக்கூடியது. அதுல தினகரன் சொன்ன இன்னொரு செய்தியோட நம்ம நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். வியப்பு தரும் கூட்டணியாக தேர்தல் காலத்துல உங்களை வியக்க வைக்கும் கூட்டணிகள் வரலாம் அப்படின்னு சொல்றாரு. வியக்க வைக்கும் கூட்டணின்னா எதுக்கெல்லாம் நீங்க நம்ம வியப்படைவோம்? திமுகவும் அண்ணா திமுகவும் ஒரே கூட்டணி அப்படின்னு சொன்னா வியப்பு அடைவோம். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சி இன்றைய கான்டெக்ட்ல திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒரே கூட்டணின்னு சொன்னா வியப்படைவோம். காங்கிரசும் பாஜகவும் அப்படின்னு சொன்னா வியப்படைவோம். பாஜகவும் விசிகே இடதுசாரிகளும் ஒரே கூட்டணியில் இருக்காங்கன்னு சொன்னாலும் அது வியப்பு தரும் செய்தி தான். அப்படிலாம் கூட்டணி வருவதற்கு ஏதேனும் வாய்ப்பு இருக்கா தெரியல, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியல. அப்ப இன்னும் ஒரே ஒரு பாசிபிலிட்டி, அதிமுக மரபுல இருந்து வரணும், அதிமுக இருந்து ஒரு குரூப்பாக இருக்கணும், அதே சமயத்துல திமுகவோட கூட்டணிக்கும் போகணும் அப்படின்னு ஒரு நிலைமை இருந்ததுன்னா ஓபிஎஸ், டிடிவி போன்றவர்கள் திமுகவோட எப்படி போவாங்க, அதிமுக டிஎன்ஏ இருக்கும்போது அங்க போக முடியுமா அப்படின்னு சிலர் கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில தான் அவங்க போறாங்களா, வியப்பு தரும் கூட்டணியாக, வியக்க வைக்கும் கூட்டணியாக தினகரன் சொல்றாரா அப்படின்னு நினைக்க வேண்டியதாக இருக்கு. அதுல ஏற்கனவே நாம பேசியதுதான், திமுக கூட்டணி தவிர மற்ற எல்லா கூட்டணிகளும் ஏதோ ஒரு விதத்துல பிஜேபியோட தொடர்புடையதாக இருக்கு. அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பாஜகவை சார்ந்து இருக்குது. அதனால ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்னு சொல்றதோ டிஎம்கே வர்சஸ் அதர் பார்ட்டிஸ்னு சொல்றதோ கூட ஒரு விதத்துல other parties can be substituted by BJP. BJP ஆதரிக்கிற, பிஜேபியோடு உறவு கொள்கின்ற, பிஜேபியினுடைய அரசியல் தகிடு தத்தங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்திருக்கிற கட்சிகள் தான் அந்த அதர்ஸ்ல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே அப்படின்னு சொன்னா அது எப்படி வந்தாலும் அது டிஎம்கே வர்சஸ் பிஜேபி ஆகத்தான் கடைசியாக தெரிகிறது அப்படின்னு நினைக்கிறேன். அதை கிட்டத்தட்ட இந்த கருத்துக்களை அங்க பகிர்ந்து கொண்டேன். நான் கூட அங்க பேசுனதுல ஒண்ணு சொல்ல வேண்டியது என்னன்னா, அதிமுக பழைய ரேலிங் பாயிண்ட், அந்த பிராண்ட் வந்து இதற்கு முன்னால திமுகவுக்கு எதிரான சக்திகள் எல்லாருமே அங்க அவங்களை ஆதரிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரேலிங் பாயிண்டா இருந்தது. தமிழ் தேசிய கருத்துக்களோடு இருக்கக்கூடியவர்கள், ஆனால் திமுகவை ஆதரிக்க மறுப்பவர்கள் அப்படின்னு இருந்தவங்களும் அதிமுக ஆதரிச்சாங்க. இந்துத்துவ அரசியலை முன்னெடுத்த ஆட்களும் அதிமுகவை ஆதரிச்சாங்க. இடதுசாரி சிந்தனையோடு இருந்தவங்க கூட எம்ஜிஆர் படப்பாடல்களுக்கு எம்ஜிஆர் ஆதரிச்சதை போல அதுக்கப்புறம் திமுக மேல ஒரு ஒவ்வாமை காரணமாக அதிமுக ஆதரிச்சாங்க. அதாவது கட்சி ரீதியாக இருக்கிறவங்க இல்ல, தனிநபர்களாக இருக்கிறவங்க ஒரு சிலர் கூட அந்த மாதிரி இருந்தாங்க. இஸ்லாமியர்கள்ல சிலர் இருந்தாங்க. இப்படி எல்லா விதமான பொலிட்டிக்கல் ஸ்பெக்ட்ரம்ல இருக்கக்கூடியவர்களும் திமுகங்கிற ஒரு பெரிய கட்சி மீது ஒரு ஒவ்வாமையோ அல்லது உடன்பாடோ இல்லைன்னா முன்னால எம்ஜிஆருடைய அதிமுகவையோ ஜெயலலிதாவோட அதிமுகவையோ கடந்த காலங்களில் ஆதரித்திருக்கிறார்கள். ஆனால் அப்படி சக்திகள் யாரும் இப்போது எடப்பாடி பழனிசாமியை ஆதரிப்பதற்கு தயாராக இல்லை, இந்த அதிமுகவை நம்புவதற்கு தயாராக இல்லை. அவங்க எல்லாருமே தனித்தனியாக அவங்க ஒரு கட்சி, அந்த கட்சி அவர்களுக்கு நெருக்கமான அந்த கொள்கையை தாங்கி இருக்கக்கூடிய கட்சி, அதை வலிமைப்படுத்த வேண்டும், அதிமுகவை வலிமைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மனநிலைக்குள்ள வந்துட்ட மாதிரி தெரியுது. அதனாலதான் அதிமுகவினுடைய வாக்கு சதவீதமும் கடுமையாக குறையுது. அதே காரணத்தினாலதான் சிஎம் கேண்டிடேட் அதிமுகலேயே இல்லாமல் இருந்தால் பெட்டர்ங்கிற அளவுக்கு ஒவ்வொருவரும் அதை நெருக்குகிறார்கள். இறுதியாக பீட்டர் அல்போன்ஸ் சொல்ற மாதிரி தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அணிக்குள்ள அணி கட்டி அதிமுகவை தனிமைப்படுத்தி நிர்மலா சீதாராமன் தான், அதாவது அந்த அணி வெற்றி பெற்றால் அதற்கான பாசிபிலிட்டி ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நான் நினைக்கிறேன். பட் எல்லாரையும் ஒரு அணிக்குள்ள திரட்டிட்டாங்கன்னா அதை நியூமரிக்கல்லி ஸ்ட்ராங்காக வெளியில தெரியும். அப்படி இதுல பீட்டர் சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஒருவேளை அவங்க வெற்றி பெற்றா கடைசியில நிர்மலா சீதாராமனை சிஎம் ஆக்குவதற்கான ஒரு முடிவை பாஜக கூட எடுக்கலாம் அப்படின்னு பீட்டர் அல்போன்ஸ் சொன்ன கருத்தும் இங்கு கவனிக்கத்தக்கது. அப்படி நடக்காது. ஏன்னா இந்த மாதிரி ஆபத்துகள் இருக்கு. திமுக கூட்டணி அல்லாமல், திமுகவினுடைய ஆட்சி இல்லாமல் வேறு என்ன காம்பினேஷன்ல ஆட்சிகள் வந்தாலும் அது நேரடியாகவோ மறைமுகமாகவோ பிஜேபியினுடைய ஆட்சி தான் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெள்ளத் தெளிவாக புரிந்திருக்கும் காரணத்தால் அப்படி ஒரு முடிவு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. திமுக அணி தான் வெற்றி பெறும் அப்படின்னு நான் நம்புறேன். அந்த நம்பிக்கையை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.